அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அதுக்கு அடுத்ததாக ஃபிக்ஹு சட்டம், மார்க்க சட்டம், அந்த வரிசையில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய பாடம் தொழுகையினுடைய மொத்த ஃபர்துகள் என்னென்ன. தொழுகையில் ஒரு மனிதர் பேணக்கூடிய ஃபரதுகள் எத்தனை அப்படின்னா பதினாலு ஃபரதுகள் இருக்கிறது. ஃபத்ஹுல் முஈன் அப்படிங்கிற கிதாபில் என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. இதில் ஏதாவது ஒன்றை விட்டாலும் கூட ஒரு மனிதனுடைய அந்த தொழுகை என்பது ஏற்றுக்கொள்ளப்படாது, அங்கீகரிக்கப்படாது. ஃபரது. ரெண்டாவதாக சொல்லுவாங்க அபாது சுன்னான்னு சில விஷயங்களை சொல்லுவாங்க. அபாத் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விஷயங்களை ஒரு சில விஷயங்களை விடுறதின் மூலமாக நம்ம சஜிதா சபு செய்கிறதின் மூலமாக தொழுகை நிறைவேறிவிடும். மூணாவதாக சுன்னத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி மூணு விதமான அமல்கள் தொழுகையில் இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஃபரது, அபாது, சுன்னத்து. ஆக மொதல் விஷயம் ஃபரதை இதை நம்ம விட்டோம்னா ஏதாவது ஒன்றை விட்டாலும் கூட தொழுகை அங்கீகரிக்கப்படாது. அந்த ஃபரதுகள் என்னென்ன? ஒன்றாவது நீயத்து வைக்கிறது. நான் தொழுவுறேன்னு நீயத்து வைக்கிறது, நீயத்து. ரெண்டாவது தக்பீரு தஹர்ரும், அல்லாஹு அக்பர் அப்படின்னு தக்பீர் தஹரிமா கட்டுறது. மூணாவது கியாமு காதிர், சக்தி பெற்றவன் நிற்பது, நின்று தொழுகுவது, இது மூணாவது ஃபரது. நான்காவது கிராத்து ஃபாத்திஹத்தின் குல்ல ரக்காத்தின், எல்லா ரக்காத்துகளிலேயும் ஃபாத்திஹா ஓதுவது. தனிப்பட்ட முறையில் இமாமுக்கு பின்னாடி தொழுதாலும் கூட எல்லாரும் தனிப்பட்ட முறையில் ஃபாத்திஹா ஓதுவது நான்காவது ஃபரது. ஐந்தாவதாகிறது ஃபாத்திஹா ஓதி முடித்த பிறகு அதுக்கு அடுத்த ஃபரது என்ன அப்படின்னா ருக்கூ செய்கிறது, குனிகிறது. ஆறாவது ஃபரதாகிறது இஅ்திதால், ருக்கூவிலிருந்து எழுந்திருப்பது. சமி அல்லாஹு லிமன் ஹமிதான் எழுந்திருப்போம்ல, அது ஆறாவது ஃபரது. ஏழாவது சுஜூதுன் மர்ரத்தைனி, இரண்டு முறை சுஜூது செய்வது. அப்போ சமி அல்லாஹு லிமன் ஹமிதான் எழுந்த பிறகு நம்ம சுஜூது செய்வோம். இந்த ரெண்டு முறை செய்வோம்ல, அந்த ரெண்டும் சேர்த்து ஏழாவது ஃபரது. எட்டாவது ஃபரதாகிறது ஜுலூசும் பைனகுமா, அந்த இரண்டு சுஜூதுகளுக்கு மத்தியில் அமர்ந்து கொள்வது. ரப்பி கஃபிர்லி அப்படின்னு நம்ம ஓதுவோம்ல, அந்த அமர்வு. ஒம்போதாவது ஃபரது என்ன? தமானீனத்துன் ஃபீ குல்லின், எல்லா இதுலேயும் தமானீனத்தான் இருக்கிறது. சுஜூது, ருக்கு, ஜுலூஸு, சமியல்லா குலிமன் ஹமிதா, எல்லா இதுலேயும் ருக்குவுக்கு போகிறோமா, அங்கே போய் உடல்கள் எல்லாம் அசையாமல் நிற்கிற அளவுக்கு ருக்குக்கு போனால் ஃபர்து, அதான் தமானினத்துன்னு சொல்லுவாங்க. சமி அல்லா குலுமன் ஹமீதா, சுஜூத் எல்லாத்தையும் ஸ்பீடாக செய்யக்கூடாது, எல்லாத்தையும் மன ஓர்மையோடு மெதுவாக செய்யணும். எந்த அளவுக்கு உடல் அசைவுகள் அங்கே போய் ஸ்டாப் ஆகணும் அந்த அளவுக்கு நின்னா ருக்குவுடைய ஃபர்லு நிறைவேறிடும். சுஜூதினுடைய ஃபர்து சுஜூதுக்கு போய் உடலினுடைய அந்த அசைவுகள் என்ன செய்யணும், அப்படி ஸ்டாப் ஆகணும். அதுக்கு பேர் தான் தமானீனத்து அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுற மாதிரி நம்ம சொன்னால் எல்லாத்தையும் ஸ்லோவாக என்ன செய்கிறது செய்கிறது, விறுவிறுன்னு செய்யக்கூடாது. பத்தாவது ஃபரது தஷஹுதுன் அஹீருன், லாஸ்ட் அத்தஹியாத்தில் என்ன செய்கிறது, அது லாஸ்ட்டில் அத்தஹியாத்து ஓதுறது லாஸ்ட் அமர்வுல. இது பத்தாவது ஃபரது. பதினோராவது ஃபரது என்ன? சலாத்து அலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதஹு, அந்த அத்தஹியாத்துக்கு பிறகு நபியின் மீது சலவாத்து சொல்வது, இது பதினோராவது ஃபரது. பனிரெண்டாவது ஃபரது என்ன? குஊதுன் லகுமா, அத்தஹியாத்து ஓதுவதற்காக வேண்டியும் நபியின் மீது சலவாத்து சொல்வதற்காக வேண்டியும் அங்கு அமர்வது. உதாரணமாக லுகர்னா நான்காவது ரக்காத்தில் அமர்றது, உட்கார்றது அந்த அத்தஹியாத்தில். பதிமூணாவது என்னது? தஸ்லீமத்துல் ஊலா, முதலாவது சலாம் கொடுப்பது. முதலாவது சலாம் ஃபரதுல கட்டுப்பட்டது. பதினான்காவது என்னது? தர்தீபும் பைன அர்கானிகா, சொல்லப்பட்ட விஷயங்களை வரிசையாக செய்வது. நிற்கிறது, அடுத்துதான் ருக்கு, அடுத்து சமியல்லா குலிமன் ஹமீதா, அடுத்து சஜிதா, அடுத்து அமர்றது, அடுத்து சஜிதா, இது எல்லாத்தையும் வரிசை கிரகமாக செய்கிறது. ருக்குவுக்கு முன்னாடி சுஜூத் செய்ய முடியாதுல்ல, ஆக இது எல்லாத்தையும் வரிசையாக செய்கிறது, அது ஒரு ஃபரது. ஆக மொத்தத்தில் பதினான்கு ஃபரத கிதாபுகளில் பதிவு செய்கிறாங்க. இதனுடைய விளக்கங்கள் என்ன அப்படிங்கிற நம்ம அடுத்த இதில் தனித்தனியாக பார்க்கலாம். ஒவ்வொன்றும் எப்படி நம்ம செய்யணும் அப்படிங்கிறத நம்ம விளக்கமாக பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.